சின்னையா, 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 என்ன சின்னையா இது? கட்டு. ஐயா, இங்க என்ன நடக்குது? தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறேன், என் சின்னையா விட்டுருங்க. எதுக்கு அவரை கட்டி போட்டிருக்கீங்க? சின்னையா, சின்னையா, என்னாச்சு சின்னையா? எதுக்கு இவங்க உங்களை கட்டி போட்டிருக்காங்க? என்ன ஆச்சு?
தெரியல துர்கா, நான் நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஏதோ அவங்க காலச்சக்கர வளையத்துக்குள்ள இருக்கிற எலுமிச்சம்பழத்தை மிதிச்சிட்டேன்னு சொல்லி என்ன இப்படி கட்டி போட்டிருக்காங்க. சத்தியமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் இவங்க பூஜையை கலைச்சிட்டேன்னு சொல்லி என்ன இப்படி கட்டி போட்டு நரபலி கொடுக்க போறாங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏய், யார் நீ? வந்திருக்கிறது ஒரு துஷ்ட சக்தின்னு நினைச்சா தொடர்ந்து ஈசப்பத்துல இருந்து கிளம்புன மாதிரி ஒவ்வொரு ஆளா வந்துகிட்டு இருக்கீங்க. முதல்ல நீ யாரு? உனக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? நீ என்ன ஜோலிக்காக இங்க வந்திருக்க?
ஐயா, இவர்தான் என் புருஷன். நானும் இவரும் தான் வந்துட்டு இருந்தோம். உடம்பு ரொம்ப கலப்பா இருக்குன்னு ஒரு இடத்துல கண்ணு அசந்துட்டோம். அந்த நேரத்துல எங்க சின்னையா யதார்த்தமா வரப்பதான் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அவருக்கு இத பத்தி ஒண்ணும் தெரியாதுங்கய்யா. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவரை விட்டுருங்க.
இத பார், மழை தண்ணி இல்லாம எங்க இனமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பூஜையை நாங்க நல்லபடியா நடத்தி முடிச்சாதான் வர்ண பகவான் மழைய வாரி வழங்குவார்னு எங்களோட ஐதீகம். எங்க குல வழக்கப்படி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கலைச்சு விட்ட துஷ்ட சக்தி தான் இவன். காளியம்மன் கோயிலை தாண்டி வரும்போது எலுமிச்சம்பழத்தை மிதிச்சு எங்க பூஜையை தடை பண்ணிருக்கான். இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை செஞ்ச இவனை எப்படி எங்களால விட முடியும்?
ஐயா, இவகிட்ட என்ன பேச்சு?
ஐயா,
நம்ம கூட்டத்தை அழிக்கிறதுக்கு இவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே வந்திருக்கு.
இல்ல.
அதான் முதல்ல இவன் வந்தான், அப்புறம் இவன் வந்திருக்கா. இன்னும் யார் யார் வரப்போறாங்கன்னு தெரியல. யார் வந்தாலும் நாம நரபலி கொடுத்தே ஆகணும். அப்பதான் தெய்வ குத்தத்தை சரி பண்ண முடியும்.
ஆமா, நீங்களும் ஒரு பொண்ணு தானம்மா. உங்க புருஷனுக்கு இப்படி ஒரு நிலைமைனா நீங்க அவரை காப்பாத்த மாட்டீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க உங்க கூட்டத்தை அழிக்க வரல. நாங்க வந்த காரணமே வேற. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் புருஷனை விட்டுருங்க.
இவன் உன் புருஷனா? நீயும் உன் புருஷனும் சேர்ந்து எதுக்காக இந்த காட்டுக்கு வந்தீங்க? அதுக்கான காரணத்தை சொல்லு. நீ சொல்ற உண்மையை பொறுத்துதான் எங்க கூட்டத்தால ஒரு முடிவெடுக்க முடியும்.
ஐயா, நாங்க நாங்க கழுகு மலைக்கு போறதுக்காக வந்தோம்.
கழுகுமலைக்கா?
ஆமா.
கழுகுமலைக்கு யாராலையும் போக முடியாது. நீங்க எதுக்காக கழுகுமலைக்கு போறீங்க? இது வரைக்கும் அங்க எந்த ஒரு பூஜையும் நடந்ததா கேள்விப்பட்டதில்ல.
சாதாரண மனுஷங்களால அந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியாது. அதையும் மீறி யாரு போனாலும் உயிரோட திரும்பி வரமாட்டாங்க. இது வரைக்கும் எங்க கூட்டத்தில் இருக்கிற யாருமே அந்த திசைப்பக்கம் கூட போனதில்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக அந்த கழுகு மலைக்கு போறீங்க? உண்மையை சொல்லுங்க.
இல்லைங்கய்யா, கழுகு மலைக்கு ஒரு முக்கியமான காரணத்துக்காக, ஒரு பூஜை பண்றதுக்காக போறோம். இது நான் கும்பிடுற மாசாணி அம்மா மேல சத்தியம்.
மாசாணி அம்மன் மேல சத்தியம் பண்றது பொய்யா மட்டும் இருந்துச்சுன்னா உன்னையும் சேர்த்து இங்க பலி கொடுத்துருவோம். அவ்வளவு சீக்கிரம் யார் நினைச்சாலும் அந்த கழுகு மலைக்கு போயிட முடியாது. கழுகு மலைக்கு போகணும்னா முதல்ல உத்தரவு வேணும். இப்ப அதுக்கான உத்தரவு உங்ககிட்ட இருக்கா? அந்த உத்தரவை நீ யாருக்கிட்ட வாங்கின அதை முதல்ல சொல்லு. அதுக்கப்புறம் நீ சொல்றதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யான்னு எனக்கு தெரிஞ்சிடும்.
ஊர் கோவில்ல இருக்கிற வேதவல்லி அம்மா தான்.
அந்த அம்மாவோட கோவில்ல பூஜை முடிச்சிட்டு தான் இங்க வரோம்.
ஐயா, இந்த பொண்ணு சொல்றது நிஜமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேதவள்ளி தாயே அனுப்பி வச்சுதான் சொல்றா.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. வேதவல்லி அம்மா யாரோட கண்ணுக்கும் அருள் புரிய மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நாகமலையில இருக்கிற ஆபத்தையும் கழுகு மலையில இருக்கிற மர்மம் பத்தியும் தெரியும். ஆனா மலர், நம்மளோட ஐதீகத்தையும் பூஜையும் கெடுத்த இவனை நரபலி கொடுக்காம எப்படி இங்கிருந்து விடுவிக்க முடியும்?
ஐயா,
வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். நம்ம கூட்டத்துல இருக்கிற எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இந்த பொண்ணை வேணும்னா இங்கிருந்து அனுப்பி வைக்கலாம்.
சரிங்க ஐயா.
இத பாருமா, நீ மட்டும் அங்க போய் பூஜை பண்ணிக்கோ. அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா ஒரு மண்டலம் விரதம் இருந்து நிறைஞ்ச பௌர்ணமிக்கு முன்னாடியே பூஜை பண்ணி மழை வேண்டி இவ்வளவு வேலையெல்லாம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ அதை உன் புருஷன் வந்து கெடுத்தது தெய்வ குத்தம் ஆயிடுச்சு. இவன் வந்து எங்களோட சக்கர வளையத்தை மிதிச்சு எங்க பூஜையை நிறுத்திட்டான். அதனால எங்க அணையா விளக்கு அணைஞ்சு போச்சு. இவனை நரபலி கொடுத்தா மட்டும்தான் அந்த அணையா விளக்கு சுடர் விட்டு எரியும்.
ஐயோ
உன்னை நாங்க மன்னிச்சு விடுறோம். அதையும் மீறி நீ இங்க இருந்தா உன்னையும் சேர்த்து நாங்க இங்க பலி கொடுப்போம்.
ஐயோ ஐயா வேணாங்கய்யா, சொல்றதை கேளுங்கய்யா, அவரை விட்டுருங்கய்யா. இத பத்தி அவருக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு எனக்கு உதவி செய்யறதுக்காக தான் இந்த காட்டுக்குள்ளே வந்தாரு. வேணும்னா அவருக்கு பதிலா என்ன நீங்க பலி கொடுங்க.
துர்கா, என்ன பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா? நீ சும்மா இரு.
ஐயா, என்ன நரபலி கொடுங்கய்யா, நான் முழுசா சம்மதிக்கிறேன். அவரை விட்டுருங்க ஐயா.
இத பாருமா, அதான் எங்க ஐயா கடமைன்னு சொல்லியாச்சுல. நீ இனி போய் பூஜை பண்ணலாம். ஆனா உன்னோட புருஷனை இங்கிருந்து விடுவிக்க முடியாது. அவனை நரபலி கொடுத்தே ஆகணும்.
தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க. அவருக்கு ஒன்னும் தெரியாது. என் சின்னையா வேணும்னு பண்ணிருக்க மாட்டாரு. அவரை விட்டுருங்கய்யா. உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னா எனக்கு கொடுங்க, என்ன தண்டிங்க, ஆனா அவரை விட்டுருங்க.
துர்கா, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? தப்பு பண்ணது நான், நானே தண்டனை அனுபவிச்சுக்கிறேன். நீ முதல்ல கிளம்பு துர்கா. நீ போய் கழுகு மலையில பூஜை பண்ணு ஃபர்ஸ்ட். எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல.
ஏற்கனவே போக வேண்டிய உயிரை அத நீ தானே காப்பாத்தி வச்ச. அவங்க சொல்றப்பவே நீ இங்கிருந்து போயிடு துர்கா. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, போ.
சின்னையா, அப்படியெல்லாம் உங்களை விட்டுட்டு என்னால போக முடியாது. நீங்க பத்திரமா இருக்கணும். உங்களை பாத்துக்க வேண்டியது ஏன் கடமை. நான் சொல்றதை கேளுங்க, நான் எல்லாமே பண்றேன்.
துர்கா, நான் சொல்றத கேளு துர்கா, இங்கிருந்து போயிடு.
போதும், நிறுத்து. எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. நம்ம பூஜை தடைப்பட்டுருச்சு. திரும்பவும் நம்ம பூஜை பண்ணணும்னா அடுத்த ஒரு வருஷம் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால நம்ம குல வழக்கப்படி ஒரு சுமங்கலி பொண்ண ஜீவ சமாதி கொடுத்தா மழை வரும்.
இல்ல
அதனால நம்ம இந்த பொண்ண ஜீவ சமாதி பண்ணிடலாம்.
என்ன துர்கா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? தேவையில்லாம குறுக்க வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. சொல்றத கேளு, போயிடு. துர்கா, இங்க எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. நீங்க இருந்து போயிடு துர்கா. ஐயா, உங்க பூஜையை தொந்தரவு பண்ணது நான் தானே. நீங்க என்ன நரபலி கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா என்னோட துர்காவை மட்டும் விட்டுருங்க.
ஐயா, என்ன எடுத்துக்கிட்டு என் சின்னையாவை விட்டுருங்க.
துர்கா.
ஏய், என்ன எங்களை கிறுக்கு பிடிக்க வைக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு இங்கிருந்து தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறீங்களா? யாரையும் நான் விட மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால பொண்ண நரபலி கொடுத்துட்டு அவளை ஜீவ சமாதி பண்ண போறேன்.
ஐயா, நான் தயாரா இருக்கேன்.
இல்ல வேணாம் துர்கா.
இதுக்கு மேலையும் உங்களோட பேசி பொழுத கழிக்க முடியாது. மலர், இவளை பூஜைக்கு ரெடி பண்ணி கூட்டிட்டு வா.
ஐயா. சரிங்க ஐயா. ஏய் வாங்கம்மா.
ஐயா ஐயா சொல்றத கேளுங்க ஐயா.
ஹேய், வாய மூடுறா, மூடுறா வாய.
துர்கா, ஐயோ துர்கா வேணாம். ஐயா சொல்லுங்க ஐயா, வேணாம்னு சொல்லுங்க துர்கா.
டேய், அழுத்தி புடுறா.
ஐயோ எங்க கூட்டிட்டு போறீங்க துர்கா?
டேய், நீங்க ரெண்டு பேரும் குழிய தோண்டுங்கடா.
ஐயா வேணாம்னு ஐயா, ப்ளீஸ் ஐயா. ஐயா என்ன என்ன வேணா பண்ணுங்க துர்கா. ஐயா.
மாசாணி அம்மா, என்னோட விதி முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆனா என்னோட கௌரிக்கும் என் சின்னையாவுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. அதுக்காக என் உயிரை நான் சந்தோஷமா கொடுக்க தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு என் வேண்டுதலை நிறைவேத்துரு.
இவளை இப்ப ஜீவ சமாதி குழிக்குள்ள இறக்குறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம்.
ஐயா, அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கம் இருக்குல்ல.
ம்,
ஜீவ சமாதிங்கிறது அவங்களா விருப்பப்பட்டு முழு மனசோட ஏத்துக்கிட்டா மட்டும்தான் காளி அதை ஏத்துக்குவா. அதை விட்டுட்டு ஜீவ சமாதி பண்றவங்க அரை மனசா இருந்தா அது இன்னும் தெய்வ குத்தமாயிடும்.
இங்க பாருமா, நீ கேட்டுக்கிட்ட மாதிரி உன் புருஷனை நாங்க நரபலி கொடுக்கல. ஆனா அதுக்கு பதிலா நீ எங்களுக்கு ஒரு காரியம் பண்ணி கொடுக்கணும். நீ முழு மனசோட சம்மதிச்சு காளிய முழுசா மனசுல ஏத்துக்கிட்டு ஜீவசமாதி குழிக்குள்ள நீ இறங்கணும். அப்பதான் காளி எங்களோட பூஜையை ஏத்துக்கிட்டு இந்த காடு பூரா மழை பெய்ய வச்சு குளிர வைப்பா.
ஆமாங்கய்யா, என் முழு மனசோட நான் இதை ஏத்துக்கிறேன்.
துர்கா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? துர்கா வேணாம் துர்கா.
இத பார், உன் கழுத்துல இருக்கிற மாலையை எடுத்து உன் பொண்டாட்டி கழுத்துல போடு. நான் சொல்றத கேட்டா மட்டும்தான் நீ இங்கிருந்து உயிரோட போக முடியும். இல்ல உன்னை பலி கொடுத்துருவேன்.
ஐயா, துர்கா வந்த ஜீவ சமாதிக்குள்ள இறக்கும் போது என்னையும் கூட சேர்த்து இறக்கிருங்க ஐயா. இந்த உலகத்துல துர்கா இல்லாம நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போறேன்? என்னையும் இறக்கிருங்க.
சின்னையா, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். கௌரியோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நீங்க முதல்ல இங்க இருந்து போகணும். நீங்க போனா மட்டும்தான் எல்லாம் நல்லபடியா பாத்துக்க முடியும்.
தயவு செஞ்சு என்னோட கடைசி ஆசையா இத பண்ணுங்க சின்னையா. என் கழுத்துல மாலைய போடுங்க.
வேண்டாம் துர்கா, வேண்டாம், வேண்டாம் துர்கா,
சின்னையா, தயவு செஞ்சு என் கழுத்துல மாலைய போடுங்க.
வேண்டாம்.
ஏய், கட் அவுத்து விடுறா.
ஆ டேய் அவரா
வேண்டாம் துர்கா,
சின்னையா, இது வரைக்கும் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்டதில்ல. கடைசியா ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், என் கடைசி ஆசையை நிறைவேத்துங்க. இந்த மாலைய உங்க கையால என் கழுத்துல போடுங்க. என் கழுத்துல மாலைய போடுங்க.
வேண்டாம் துர்கா,
என் கழுத்துல மாலைய போடுங்க சின்னையா,
என்னால முடியல துர்கா.
போடுங்க சின்னையா.
கூட்டிட்டு போங்கம்மா.
துர்கா, துர்கா வேண்டாம் துர்கா, என்ன விடுங்கடா.
கௌரி,
அம்மா
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
அம்மா தாயி, காளி நம்ம வேண்டுதலை ஏத்துக்கிட்டா. அந்த பொண்ணை தூக்குங்கடா, தூக்குங்க.
துர்கா, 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 வா துர்கா, வா.
ஓம் காளி, ஜெய் காளி.
பாத்து.
மலரு, நம்ம காளி ஓலையில எழுதியிருந்த அந்த நல்ல சக்தி இந்த தாய் தான், இந்த தாய் தான் வந்திருக்கு.
ஆமாங்க ஐயா.
நீங்க நினைச்சது நடந்துருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் கொடுமை பண்றீங்க? ரெண்டு பேரையும் விடுவீங்க.
தாயி, நீ சொன்னதுக்கு அப்புறம் நாங்க விடாம இருப்போமா?
தாயே, இதை நாங்க நினைச்சு கூட பார்க்கல. காளி ஓலையில தெய்வ அருள் பொருந்திய ஒரு குழந்தை ஒண்ணு வரும், அப்பையில இருந்து இந்த இனத்தோட தலைமுறை எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த குறிப்புல எழுதியிருந்துச்சு. காளி உருவத்துக்கு பதிலா குழந்தை உருவத்துல வந்திருக்கிறது நீதான் தாயே.